மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு நாம் மிகவும் முக்கியமான நாள், தேவனை நாம் ஆராதிக்க செல்கிற நாள். இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை பிரசங்கியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம், ஆமென், 1வது வார்த்தையிலே ஆண்டவர் மிகவும் அழகாக நம்மோடு பேசுகிறார். என்ன? நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை நீ காத்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆலயத்துக்கு போவது முக்கியம் அல்ல. ஆலயத்துக்கு போகிறதுனாலே, நான் தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறபடினாலே எனக்கு என்ன நன்மை நடக்கும், நான் எப்படி மாறுகிறேன், நான் ஆலயத்துக்கு போகும்போது என்ன மனநிலைமையோடு வருகிறேன், திரும்பி வரும்பொழுது என்னுடைய மனநிலைமை என்ன, அதை நன்றாக யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நிறைய பேர் ஆலயத்துக்கு போகிறாங்க, ஆனால் போன வண்ணமாகவே திரும்பி வராங்க. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, நீங்கள் தேவாலயத்துக்கு போகும்போது உங்கள் நடையை காத்துக்கொள்ளுங்கள். நடையை காத்துக்கொள்ளுங்கள் என்றால் என்ன அர்த்தம்? ஆலயத்துக்கு போவதற்கென்று ஒரு நீதி இருக்கிறது. நான் ஆலயத்துக்கு போகும் பொழுது தேவன் என் மூலமாக மற்றவர்களுக்கு வெளிப்படுகிறார். நான் தேவனை பிரதிபலிக்கிறவனாக காணப்பட வேண்டும். நான் தேவனை ஆராதிப்பதற்கு ஆலயத்துக்கு போகிறேன். போகிறது நிமித்தமாக என் வாழ்க்கை மாறி இருக்கிறதா? என் பேச்சு மாறி இருக்கிறதா? என் சொல் தவறாமல் இருக்கிறதா? என் பார்வை மாறி இருக்கிறதா? இல்லை சிந்தை மாறி இருக்கிறதா? இவெல்லாம் ஆலயத்துக்கு எதுக்குடா போறான் அப்படின்னு உங்களை சொல்லக்கூடாது. இவன் ஆலயத்துக்கு போவதற்கு தகுதியுள்ளவன், இவன் தேவனை ஆராதிப்பதற்கு தகுதி உள்ளவன் என்று சொல்லத்தக்கதாக உங்கள் சாட்சி காணப்பட வேண்டும். இன்றைக்கு அநேகர் ஆலயத்துக்கு போயிட்டு அப்படியே பழைய வாழ்க்கை, பழைய பேச்சு, பழைய சுவாபம், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்து கொண்டு நீங்க ஆலயத்துக்கு போவீர்களேயானால் அதை இன்றைக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைக்கு ஆண்டவரை ஆராதிக்க போகும் பொழுது, ஆண்டவரே என் நடை மாறட்டும், என் உடை மாறட்டும், என் பேச்சு மாறட்டும், நான் ஆலயத்துக்கு போகிறது நிமித்தமாக என்னுடைய பரிசுத்த வாழ்க்கையை நான் காத்து கொள்ளட்டும். என்னை பார்க்கிறவர்கள் மற்றவர்களுக்கு முன்பாக சொல்லட்டும், இவன் ஆலயத்துக்கு போகிறது நிமித்தமாக இவன் வாழ்க்கை நன்றாக சீர்தூக்கி இருக்கிறது, சீராக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது என்று சொல்லி என்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு சாட்சியாக மாறட்டும். அப்படிப்பட்ட எண்ணத்தோடு நீங்கள் ஆலயத்துக்கு செல்லுங்கள். கர்த்தர் உங்களுடைய சாட்சி நிமித்தமாக அவர் மகிமைப்படுவார். என்னால் மாற முடியல பாஸ்டர், என்னால் நான் ஆலயத்துக்கு எத்தனையோ நேரம் போகிறேன், என் வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்க முடியல அப்படின்னு சொல்றீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். நீங்கள் தேவனுடைய ஆலயத்துல சந்தோஷமா போய் பாருங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்கள் எதையில மாற்றம் வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, எது கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, எது கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று விரும்புகிறீர்களோ அதை கர்த்தர் இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையிலே உங்களுக்கு தருவார். ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை தொடுவார். உங்களுக்கு சுகம் உண்டாகும், பலன் உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் மன விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுவாராக. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. God bless you.